சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் விவாகம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண காலம் ஜோதிட ரீதியாக எப்படி அறியப்படுகிறது, அதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன என்ன என்பதை இந்த காணொலியில் விவாகம் என்ற தலைப்பில் விவரிக்கலாம் என்று உள்ளேன். ஆக மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன. விவாகம் என்று வரும்பொழுது முதலில் பெண் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு தசவித பொருத்தமும் மற்றும் இருவருடைய ராசி, அவர்களுடைய ஆயுள் தீர்க்கம், குழந்தைகளுக்கான யோக பாக்கியங்கள், அவர்களுடைய செல்வ வளம் ஆகியவற்றையும் அவர்களுடைய லாபங்கள் எப்படி இருக்கின்றன, குடும்ப வாழ்க்கையில் அவர்களுடைய முன்னேற்ற பாதை கிரக ரீதியாக எப்படி அவர்களுக்கு சித்திக்கும் என்பதையெல்லாம் ஜாதக ரீதியாகவும் ஆராய்ந்து தசவித பொருத்தம் திருப்தி தரும் பட்சத்தில் இருவருக்கும் திருமணம் செய்ய ஜோதிடர்கள் ஜோதிடர்கள் உதவியை குடும்பத்தினர் நாடி அதன் அடிப்படையில் அவர்கள் விவாக முகூர்த்தத்தை குறித்து திருமணத்தை நடத்தியேறி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் விவ முதலில் ஒரு சிறு விளக்கமாக விவாகம் என்றால் என்ன? விவாகம் என்பது வம்ச விருத்திக்காக இரு மனம், இரு உயிர், இரு உடல் ஒருமித்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் பரஸ்பரம் அநேக உதவிகள் செய்தும் குடும்பத்தினர் ஆசி, தெய் குல தெய்வ தெய்வ அனுகூலங்களுடன் சமூக பெரியவர்கள் முன்னிலையில் அரசின் ஒப்புதல், அதாவது அரசு வழிகாட்டியபடி திருமண வயது பெண்ணிற்கு பத்தொன்பது பூர்த்தியாயிருக்க வேண்டும். அதேபோல் திருமணம் செய்யக்கூடிய ஆணுக்கு வயது இருபத்தி ஒன்று பூர்த்தியாகி இருக்க வேண்டும். அதாவது அவர்களுக்கு அவர்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் குடும்பம் தனியாக வழிநடத்தக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு மனதிடம் ஆகிய உடல் வலு, மருத்துவ ரீதியான பக்குவம் ஆகியவையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த வயது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சம்பிரதாயத்தில் சொல்லப்பட்டுள்ள திருமண பந்தம் என்பது வாழையடி வாழையாகவும் ஆயிரங்காலத்து பயிரென்றும் திருமணத்தை பாராட்டி வருகிறோம். சொந்த பந்தங்கள் வது வரர்களுக்கு மங்கள மந்திர வேத சொல்கள் வேத பண்டிதர்கள் முழங்க அவர்களுக்கு மாங்கல்ய தாரணம் நடைபெறுகிறது. அதன் அடிப்படையில் அவர்கள் மணப்பெண் ஆண் இருவரும் குடும்பம் என்ற பந்தத்தில் இணைவதே திருமணம் என்னும் புனித சடங்காக கருதுகிறோம். அதை நம் முன்னோர்களும் வழிநடத்தி வந்திருக்கிறார்கள். திருமண பந்தம் ஜோதிட ரீதியாக ஆண் ஆண் பெண் இருவருக்கும் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், பெண்ணிற்கு பத்தொன்பது வயதிற்கு பூர்த்தியும் ஆணுக்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியும் ஆயிருத்தல் அரசு சட்டப்படி அவசியம். அதன் பிறகு இருவருக்கும் நடக்கும் தசா புத்திகள், யோக திசை புத்தியா, அது திருமணத்திற்கு நடப்பில் ஒத்து வருகிறதா, குரு கிரக பார்வை மற்றும் ஏனைய சுப கிரகங்களின் பார்வைகள், சம்பத்துக்கள், அவர்களுடைய திருஷ்டி, அவர்களுடைய வலிமை ஆகியவற்றையெல்லாம் ஒரு ஜோதிடர் ஆராய்ந்து, மேலும் இருவர் ஜாதகத்திலும் திருமணக்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆணுக்கு சுக்கிரனும் பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் வலுத்தும் குரு கிரக பார்வையுடனும் திருமணத்திற்கான நேர காலங்கள் வந்துவிட்டது என்பதையெல்லாம் ஜோதிடர் திறம்பட ஆராய்ந்து குடும்ப ஆண் பெண் குடும்பத்தினருக்கு முகூர்த்தம் குறித்து கொடுப்பது அவசியமாகிறது. அதன் அடிப்படையில் நாம் பொதுவாக வழக்கத்தில் திருமணம் என்று வரும் பொழுது தசவித பொருத்தமே அதிகமாக பார்த்து வருகிறோம். மேலும் தசவித பொருத்தமும் இருவருடைய ஜாதக வலிமையும் பார்த்து நிர்ணயிப்பதே ஒரு சிறந்த ஜோதிடரின் அடிப்படை கடமையாகும். அதன் அடிப்படையில் ஒரு நல்ல சிறந்த ஜோதிடரை இருபா இரு வீட்டாரும் அணுகி ஆராய்ந்து தெளிந்து தசவித பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம், எது எது சிறப்பாக இருப்பது இருக்கிறது என்பதையெல்லாம் கேட்டு அறிந்து முகூர்த்தம் குறித்து இருவரும் பரஸ்பரம் மன ரீதியாகவும் சமுதாயத்தில் அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் சரி வருகிறதா என்பதையெல்லாம் ஆராய்ந்து குல தெய்வ மற்றும் இஷ்ட தெய்வ சங்கல்பத்தால் அவர்கள் ஆயிரம் பேர் கூடி அன்னதானம் செய்தும் ஆசீர்வதித்தும் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் மணம மணமக்களை வாழ்த்தியும் ஆசீர்வதித்தும் குடும்ப பந்தத்தில் சேர்த்து வைப்பதே திருமணம் என்ற சடங்காகும். மேலும் திருமணம் என்பது இரு மனம் சேர்ந்து குடும்ப பந்தத்தில் இணைவதாகவே நான் கருதுகிறேன். ஆகவே அதன் அடிப்படையில் இனி வரும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்கள் பிறந்த திசையிலிருந்து வயது பெண்ணாகில் பத்தொன்பது பூர்த்தியாகி இருக்கிறதா, அதற்கு அடுத்து வரும் திசா புத்திகளில் எந்த திசா புத்திகள் நன்மை தரவல்லன, திருமணத்திற்கு ஏற்ற ஏற்றதாகவும் உகந்ததாகவும் இருக்கிறது என்பதை ஒரு சிறந்த ஜோதிடரை அணுகி தெரிந்து கொண்டு தெளிவது சிறந்தது. அதேபோல் ஆணிற்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அவருடைய மன ஒற்றுமை, பெண் பெண் பார்க்கும் படலத்திலிருந்து பெண்ணை சம்மதித்து ஏற்றுக்கொள்ளும் வரையில் இருவருக்கும் உடைய மனப்பக்குவங்கள், மன விருப்பங்கள், வேலை வாய்ப்பு மற்றும் இதர சௌகரியங்களையெல்லாம் சமூகத்தில் இப்பொழுது நடைமுறையில் உள்ள அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து ஒற்றுமையுடன் கலந்தா கலந்தாலோசித்து திருமணம் என்ற பந்தத்தில் இணைவதே சிறந்ததாக நானும் கருதுகிறேன். அதன் அடிப்படையில் இருவருக்கும் ஜோதிட ரீதியாக கிரக அமைப்புகள் அவர்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு, பெண் நட்சத்திரத்திற்கும் ஆண் நட்சத்திரத்திற்கும் இருவருக்கும் சிறந்த நேர காலங்கள் எது என்பதை ஒரு நல்ல அனுபவம் உள்ள ஜோதிடரை அணுகி தெரிந்து கொள்வது அவசியம் என்று கருதுகிறேன். இனி மொத்தம் இருக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கும் எந்த திசா காலங்களில் திருமணம் ஏற்புடையதாக இருக்கும், அவர்களுக்கு ஏற்ற காலம் எது என்பதை நான் அடுத்து வரும் காணொலியில் விளக்கலாம் என்று இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.